இனிய காலை வணக்கம். இன்றொரு செய்தி. சிக்கி முக்கியில் தொடங்கி மின் தூண்டல் வரை பரிமாண வளர்ச்சியில் அமுதம் மீனும் கதகதப்பு இந்த அடுப்பு. விறகுகள், புகை, ஊதுகுழல் காணாமல் போனாலும் நெடுந்தீயில் ஒளிரும் வீட்டின் சுவாசம். பல தலைமுறைகளை அனாயசமாக தாண்டி வயிற்றை நிரப்பும் பசியின் தெய்வம்தான் அடுப்பு. நெடுங்காலமாய் பெண்களோடு மட்டுமே இருந்த நட்பு சமீப காலங்களில் ஆண்களோடும் பாவிக்கும் சமத்துவ நெருப்பு. ஏழு மலை ஏழு கடல் தாண்டியும் குடும்ப தலைவியை தன்னகத்தே வைத்துக் கொள்ளும் அற்புத விளக்கு. அரோமா மனத்தில் சுவை நரம்புகளை சுண்டி இழுக்கும் அனல் ஈர்ப்பு விசை. தாயோடு கதைகள், மனைவியோடு முத்தங்கள், சமநிலைகளை வேடிக்கை பார்க்கும் ரகசியட்டில். மொழி, தேசம், கண்டங்கள், இனம், ஜாதி, மதம் அனைத்தும் வேறுபாடுகளிலும் தவறாமல் இடம் பிடிக்கும் அன்பின் வெப்பம். புதிதாய் திருமணமான மனைவிக்காக சமைக்கும் கணவனை நலனாக மாற்றும் காதல் பொறி. பாட்டியின் கைப்பக்குவம், அம்மாவின் வத்த குழம்பு, மனைவியின் மிளகு ரசம் ஒரே புள்ளியில் இணைக்கும் காலத்தின் சுடர். இந்த வெப்பம் என்பது அவிக்க, தாளிக்க, வணக்க என்று அதன் தன்மையை ஏற்ற இறக்கத்தோடு நாம் பாதுகாத்து பக்குவமாக சமைக்கிறோம். இந்த தீயினால் விளக்கின் சுடரை மட்டும்தான் ஏற்ற முடியுமோ? சமைக்க மட்டும்தான் பயன்பட முடியுமோ? காட்டை எரிக்கவும் வன்முறையாளர்களை தீயிட்டு கொளுத்தவும் பயன்படுகிறது. உறவு முறைகள் கூட இப்படித்தான். இந்த அறுசுவை உணவுகள் போல தித்திப்பார்கள், கசப்பார்கள், துவப்பார்கள். அவர்களின் தன்மையை கொண்டு தீயை போன்று சுடுவார்கள். அவர்களையும் நாம் பக்குவமாக கையாள தெரிய வேண்டும். இந்த உணவை, இந்த தீயை, உணர்வுகளை, இந்த மனித சொந்தங்களை அழகாக கையாண்டால் நம் வாழ்க்கையில் எந்த துன்பமும் இல்லாமல் வாழலாம். 1000 ஆசிரியராக இருந்தாலும் காலம் தரும் சூழலுக்கு பல நேரங்களில் நீ ஊமையாக இருப்பதுதான் உத்தமம் என்று சொல்லி இந்த நாள் உங்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள்.